அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ tnpsc பொது தமிழ் முந்தைய தேர்வுக்கான வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஒரு எழுத்து தனியாக நின்று தன் பொருளை உணர்த்துவது ஓரெழுத்து ஒரு மொழி. அதுக்கு எளிமையான உதாரணங்கள் பூ, கை, மை, தீ, இதெல்லாம் நமக்கு தெரியும். இங்கே என்ன விடை கேள்வியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா A I, B O, C ஔ, டி நு. அதற்காக கொடுக்கப்பட்ட விடைகள் ஒன்று கொன்றை, ரெண்டு யானை, மூன்று நுண்மை, நான்கு பூமி. அதுக்கான எப்படி ஐ நுண்மை, ஓ கொன்றை, ஔ பூமி, நு யானை. மூன்று ஒன்று நான்கு ரெண்டு. கேள்வி ரெண்டு, ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. தமிழில் ஒலி நம்ம பேசக்கூடிய எழுத்து ஓசையை வச்சு வல்லினம், மெல்லினம், இடையினம் இப்படி மூன்று பிரிவாக பிரிக்கலாம். இங்கே என்ன கேள்வியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா கோல், கோள், கோள். இது முதல் எழுத்து ஒன்று போல இருந்தாலும் ரெண்டாவது வரக்கூடிய லகர எழுத்து வல்லினமும் மெல்லினமும் இருக்குது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள விடை என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஏ அம்பு இலந்தை கம்பு, பி செழிப்பு வளம் விழுங்கல், சி அழகு வழுவழுப்பு இடையூறு, டி கிரகம் குறளை பழமொழி. இதற்கான சரியான விடை சி அழகு வழுவழுப்பு இடையூறு. கேள்வி மூன்று, ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கேள்வி வியாழம் வியாழம். இதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் ஏ பெரியது காமநோய், பி பாம்பு புலி, சி செடி ஒளி, டி உயர்வு வேண்டாத ஒன்று. இதற்கான சரியான விடை பி பாம்பு புலி. கேள்வி எண் நான்கு, ஏஸ்திட்டிசியன் என்ற ஆங்கில சொற்கு நேரான தமிழ் சொல். ஏ நுண்கலை ஆய்வாளர், பி தொல்லியல் ஆய்வாளர், சி திரைக்கலைஞர், டி அழகு கலைஞர். இதற்கான சரியான விடை டி அழகு கலைஞர். பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்க. இதற்கு நான்கு கேள்வி விடைகள் கொடுத்திருக்காங்க. ஏ மட்டுவார் குழலி மணத்தக்காளி பொரியல் செய்தாள், பி மட்டுவார் குழலி மணத்தக்காளி பொரியல் செய்தார், சி மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தாள், டி மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தார். இதில் இந்த மூணு விடைகளில் தப்பான எழுத்துப்பிழை இருக்குது. சி மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தாள் என்பதே சரியான விடை. அடுத்த கேள்வி, மரபு சொற்களை பொருத்துக.
இதற்கு விலங்குகளும் அதற்கு இளமையான பெயர்களும் கொடுத்துருக்காங்க. மரபு சொற்கள்லாம் நமக்கு தெரியும். நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக வழங்கி வந்த பெயர்கள் தான் மரபு சொற்கள். விலங்குகள் இதில் என்ன கேள்வியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஏ எலி, பி யானை, சி குதிரை, டி நாய். இளமை பெயர்களில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்று குருளை, ரெண்டு மறி, மூன்று குட்டி, நான்கு கன்று. எலி குட்டி, யானை கன்று, குதிரை மறி, நாய் குருளை. விடை மூன்று நான்கு ரெண்டு ஒன்று. அடுத்தது எதிர்ச்சொல்லை கண்டறிக. கேளார். கேளார்னா கேட்கல இல்லைன்னா கேட்காதவங்கன்னு உள்ள பொருள் நம்ம எடுக்கலாம். அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏ பகைவர், பி செற்றார், சி கேட்டார், டி வெறுப்புற்றார். சி கேட்டார் சரியான விடை. மீதி மூன்றும் பொருத்தம் இல்லாத விடைகளாக இருக்குது. பகைவர் இதுக்கு பொருந்தாது, செற்றார் பொருந்தாது, வெறுப்புற்றார் பொருந்தாது. கேளார்னு சொல்லக்கூடியதுக்கு கேட்டார் என்பது பொருத்தமான விடை. அடுத்த கேள்வி, அகலாது என்பதன் எதிர்ச்சொல். அலகாது அகலாது என்பதற்கு விலகாது அல்லது நீங்காதுன்னு பொருள். அதற்கான எதிர்ச்சொல் என்ன வரும்? என்னெல்லாம் அங்கே கொடுத்துருக்காங்கன்னா, விலகாது, பி பிறழாது, சி மறையாது, டி அணுகாது. இதற்கான சரியான விடை டி அணுகாது. அணுகாதுன்னா நெருங்காது, அகலாதுன்னா நீங்காது, அணுகாதுன்னா நெருங்காது. அதுதான் பொருத்தமான ஆன்சரா விடையாக இருக்கும். பிரித்தெழுதுக. அடுத்த கேள்வி பிரித்தெழுதுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. நான்கு விடைகள் கொடுத்துருக்காங்க. ஏ கண்டு குட்டல் எடுக்கப்பட்டு குட்டல் உள்ளன, பி கண்டெடுக்க குட்டல் பட்டுள்ளன, சி கண் குட்டல் எடுக்க குட்டல் பட்டுள்ளன, டி கண்டெடுக்க குட்டல் பட்டு குட்டல் உள்ளன. நம்ம பொரு பிரிக்கும் போது பொருள் தரக்கூடியதாக இருக்கணும். பொருள் தராமல் பிரிக்கிறதுனா தப்பான ஆன்சர் விடை தான் வரும். இதில் வந்து பொருத்தமான பொருள் தரக்கூடிய விடை எதுனா கண்டு குட்டல் எடுக்கப்பட்டு குட்டல் உள்ளன. அடுத்த கேள்வி பிரித்தெழுதுக. பாகற்காய். அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் ஏ பாகர் கூட்டல் காய், பி பாகல் கூட்டல் காய், சி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், டி பாகு கூட்டல் அல் காய். இது ஏன் பொருத்தமான விடை சியா இருக்குன்னா, பாகு, பாகுன்னா இனிப்பு, அல் அல்லாத, கூட்டல் காய், இனிப்பு அல்லாத காய், அதாவது கசப்பான காய். அதனால இது கேள்விக்கு பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பொருத்தமான விடை.
பொருத்துக. அடுத்த கேள்வி. இதுக்கு நான்கு கேள்வி கொடுத்துருக்காங்க. புலவர் சிங்கம், தற்கால அகத்தியர், சி இலக்கணத்தாத்தா, டி சிலேடை மன்னர். அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் மே we Venugopalan, Nakkeerar, Kiva Jeganathan, Vellaivaranar. சரியான விடை புலவர் சிங்கம் நக்கீரர், தற்கால அகத்தியர் வெள்ளைவாரணர், இலக்கணத்தாத்தா மே we Venugopalan, சிலேடை கிவா ஜெகநாதன். ரெண்டு நான்கு ஒன்று மூன்று சரியான விடை. அடுத்தது ஆறு, ஆலாபனை என்ற நூலின் ஆசிரியர் கண்டறிக. அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் A Jeganathan, B Vairamuthu, C Abdul Rahman, D Erode Tamilanban. அதற்கான சரியான விடை சி அப்துல் ரஹ்மான். அடுத்த கேள்வி, எதிர்த்த பகையை இளைதாய பொழுதே கதித்து களை என்பதில் இடம்பெறும் பொருள். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் அந்த அர்த்தம் தான் இதில் வருது. இதுக்கு என்ன விடையெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஊர் கூடி தேரெழுத்தல், தனிமரம் காடாதல் இல்லை, உறவாடி பகையெடுத்த கதையாக, உவர் நிலம் உட்கொதிக்குமாறு. சின்னது சண்டையாக இருக்கும்போதே அதை நீக்கி வெட்டி முடிச்சிடணும், அதை கட் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா அது சண்டை வளர்ந்து வளர்ந்து பெருசாயிரும். இதுக்கு பொருத்தமான விடை எது இங்கே கரெக்டாக இருக்குன்னா, தனிமரம் காடாதல் இல்லை. அடுத்த கேள்வி, புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். இப்பாடலடிகள் உணர்த்தும் பழமொழி. புலவர்கள், புல புலவர்கள் ஆனால் புலமை மிக்க, திறமை மிக்கவர்கள். திறமை மிக்கவர்களுடைய திறமையை திறமை இல்லாதவங்களால், அறியாமையாட்டு உள்ளவங்களால் தெரிஞ்சுக்கிட முடியாது. நல்ல கல்வி அறிவுடங்களுடைய கல்வி திறமையை கல்வி அறிவு உடையவங்க தான் அறிஞ்சிட முடியும். வேற படிக்க படிப்பறிவு இல்லாதவங்களால அதை தெரிஞ்சுக்கிட முடியாது. அப்போ இதுக்கு என்ன கரெக்டான என்ன விடை வரும்னா, முதல்ல நான் விடைகளை பார்ப்போம். ஏ தவளை தன் வாயால் கெடும், பி பாம்பின்கால் பாம்பறியும், சி குலவித்தை கல்லாமலே அமையும், டி நிறைகுடம் நீர் தழும்பாது. இதுக்கு பொருத்தமான விடை பாம்பின் கால் பாம்பறியும். கற்றவர்களுடைய திறமையை கற்றவர்கள் தான் அறிவாங்க. அடுத்த கேள்வி, தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமை என்றே உணர்வதாம். தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமை என்றே உணர்வதாம். நம்ம மேலே தப்பு இல்லைன்னு தெரியும், நம்ம ஃப்ரெண்டு மேலே தான் தப்பு, அதாவது நம்முடைய நண்பர்கள் மேலே தான் தப்புன்னு தெரியும். ஆனாலும் அந்த பழியையும் பெரியவங்க என்ன செய்திருவாங்கன்னா தன் மேலேயே போட்டுடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா சண்டை வராது. அது ஒரு கை தட்டினா ஓசை வராதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல என்ன ஆகும்னா, என்ன விடை கொடுத்துருக்காங்க? உறவாடி குடிகெடுத்த கதையாக. ஆடு நனையுதென்று ஓநாய் அழுததாம். ஆடு பகைக்குட்டி உறவு. ஒருவர் பறை இரு ஒருவர் பொறை இருவர் நட்பு. இதுக்கு சரி பொருத்தமான விடை ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஒருவர் பொறுத்துக்கிட்டாங்கன்னா ரெண்டு நட்பு பிரியாது, அப்படி இருக்கும். அடுத்த கேள்வி, உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். உடும்பு இதற்காக கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள்: ஏ உடும்பு பிடி போல, பி பசுமரத்தாணி போல, டி மலரும் மணம் போல, டி பகலவனை கண்ட பனி போல. இது நம்ம எல்லாருக்குமே இது எளிமையான கேள்வி. உடும்பு பிடி, இதில் வந்து இதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை நம்ம அதில் பார்த்துருவோம். விலகு ஒன்று விலகுதல், ரெண்டு உறுதி, மூன்று ஆழமாக பதிதல், நான்கு இளையா இணை பிரியாமை. உடும்பு பிடினா பலமாக இருக்கும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த உடும்பு பிடி போலன்னா அதற்கான இது விடை வந்து உறுதி. பசுமரத்தாணி, இளமையான அந்த பசுமையான மரத்தில் ஆணி அடிச்சாச்சுன்னா அப்படி நல்லா ஆழமாக பதிஞ்சிடும். அதனால பசுமரத்தாணி போல, அதுக்கு சரியான விடை ஆழமாக பதித்தல். மலரும் மணமும் போல, மலரையும் மணத்தையும் பிரிக்கவே முடியாது. அதே போல மலர் மலரும் மணமும் போல, அதற்கு சரியான விடை இணை பிரியாமை. பகலவனை கண்ட பனி போல, சூரியனுக்கு முன்னால பனி இருந்த இடம் தெரியாம போயிடும், அதான் விலகுதல். அதற்கு சரியான விடை விலகுதல். கரெக்டான ஆன்சர் ரெண்டு மூன்று நான்கு ஒன்று. அடுத்த கேள்வி, கலம்பாலில் துளி நஞ்சு போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் கருப்பொருளை தேர்ந்தெடுக்க. கலம் பாலில் நம்ம பாத்திரத்தில் பால் காய்ச்சி வச்சுருக்கோம், அதில் ஒரு துள்ளி விஷம் கலந்துட்டா அந்த பால் எடுக்கவே முடியாது, அப்படியே அவ்வளோ கொட்ட வேண்டியதுதான். அதே போல் அதுக்கு உவமையாக அதை போல் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கான பொருத்தமான விடையை சொல்லணும். கருப்பொருள், கருப்பொருளை சொல்லணும். ஏ நன்மை, பி நட்பு, சி தீமை, டி உறவு. பாலில் விஷம் கலந்தால் நன்மையும் இருக்காது, நட்பு இருக்காது, உறவு இருக்காது, தீமை தான் இருக்கும். அதுக்கு பொருத்தமான விடை தீமை. உவமை தொடர்களை பொருளோடு பொருத்துக. இடு ஒன்று கேள்வி கேள்வி A B C D. A இடியோசை கேட்ட நாகம் போல, பி கலம்பாலில் துளி நஞ்சு போல, சி மலைமுகம் காணா பயிர் போல, டி கல்மேல் எழுத்து போல. அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் நிலைத்திருத்தல், ரெண்டு மிரட்சி, மூன்று வன்மம், நான்கு ஏக்கம். இடியோசை கேட்ட க நாகம் போல, அது நடுங்கிரும். அப்போ அதுக்கான விடை என்னன்னா மிரட்சி. கலம்பாலில் துளி நஞ்சு போல, அதுக்கான வந்து வன்மம். மழைமுகம் காணா பயிர் போல, மழைமுகம் காணா பயிர் போலன்னா மழை க பயிர் இல்லாத பயிர் வந்து மழை இல்லாட்ட வாடி போகும், ஏக்கத்தோட இருக்கும், எப்போ மழை பெய்யும்னு ஏக்கத்தோட இருக்கும், ஏக்கம். கல்மேல் எழுத்து போல, கல்மேல் உள்ள எழுத்து ஒரு நாள் அலையாது, பெர் நிலைத்தபடியே இருக்கும். அப்போ ஆன்சர் வந்து நிலைத்திருத்தல். இதற்கான சரியான விடை ரெண்டு மூன்று நான்கு ஒன்று.
அடுத்த கேள்வி, மழை பெய்தால் நெல் விளையும் இத்தொடர் எவ்வகை வாக்கியம்? நான்கு விடை கொடுத்திருக்காங்க. உணர் ஏ உணர்ச்சி வாக்கியம், பி விளைவு வாக்கியம், சி செய்தி வாக்கியம், டி வினா வாக்கியம். இது ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்காங்க, மழை பெய்தால் நெல் விளையும். இப்படி ஒரு செய்தியை தெரிவித்ததுனால இதற்கான சரியான விடை செய்தி வாக்கியம். போர்கள் நாட்டை பாழாக் அடுத்த கேள்வி, போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. ஏற்ற வினாவினை தேர்ந்தெடுக்க. நான்கு வினாக்கள் கொடுத்திருக்காங்க. முதல் கேள்வி விடை, போர்கள் எவ்வாறு பாழாக்குகின்றன? அடுத்தது போரின் விளைவு யாது? நாடுகள் எவற்றால் பாழாக்கப்படுகின்றன? எவை நாட்டை பாழாக்குகின்றன? இதற்கு பொருத்தமான விடை, அதாவது என்ன வினா கொடுத்தா இதில் சரியான இருக்கும்னா எந் எவை நாட்டை பாழாக்குகின்றன, அதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது விடைக்கேற்ற வினை. அது அடுத்தது விடைக்கேற்ற வினா தான். ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும். இதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள், குயிலும் மயிலும் என்ன செய்யும்? மயங்காதவர் யார்? சி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மொழி எப்படி வரும்? டி எதை கண்டு மயங்கிடும்? இதற்கு பொருத்தமான விடை வந்து டி தான் வரும், எதை கண்டு மயங்கிடும். அடுத்தது வினையால் இணையும் வினையால் அணையும் பெயரை எழுதுக. வினையால் அணையும் பெயர்னா என்னன்னா, ஒரு வினைமுற்று சொல் தன்னுடைய வினைமுற்று பொருளை காட்டாமல் அவ்வினையை செய்த கருத்தாவை குறிப்பது வினையால் இணையும் பெயர். இதில் வந்து நான்கு கேள்வி கொடுத்துருக்காங்க. ஏ கற்றோர், பி வந்தேனை, சி வந்தாயை, டி வந்தானை. அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் முன்னிலை வினையால் இணையும் பெயர், படர்க்கை வினையால் இணையும் பெயர், உயர்திணை வினையால் இணையும் பெயர், டி நான்கு தன்மை ஒருமை வினையால் இணையும் பெயர். கற்றோர் உயர்திணை வினையால் இணையும் பெயர். கற்ற பெரியவங்கள சொன்னதுனால அது உயர்திணை வினையால் இணையும் பெயர். வந்தேனை நம்ம பற்றி சொல்லி தன்மையை தன்னை சொன்னதுனால வந்தேனை சொல்லக்கூடியது தன்மை ஒருமை வினையால் இணையும் பெயர். வந்தாயை தன் முன்னால் நிற்கக்கூடியவங்களை பார்த்து சொன்னது முன்னிலை ஒருமை வினையால் இணையும் பெயர். வந்தானை தன்மையும் இல்லாமல் முன்னிலையும் இல்லாமல் அடுத்தவங்களை சொன்னனால வந்தானைன்னு சொல்லக்கூடியது படர்க்கை வினையால் இணையும் பெயர். அடுத்த கேள்வி, அடிக்கோடிட்டுள்ள சொற்களுக்கான இலக்கண குறிப்புகளுடன் பொருத்துக. அடிக்கோடிடப்பட்டுள்ள சொற்களுக்கான இலக்கண குறிப்புகளுடன் பொருத்துக. இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க, இங்கே இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பொருத்தி எழுதணும். கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள்: என கூறினான், காணாது சென்றான், இனிது பேசினாய், படிக்க வேண்டுகிறான். அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் குறிப்பு வினையெச்சம், வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்மறை வினையெச்சம். என கூறினான் வினையெச்சம். காணாது எதிர் எதிர்மறையா சொன்னதுனால எதிர்மறை வினையெச்சம். இனிது பேசினான், இனிதுன்னு உள்ளதை குறிப்பாக சொன்னதுனால குறிப்பு வினையெச்சம். படிக்க வேண்டுகிறான் நிகழ்கால வினையெச்சம். இதற்கான சரியான விடை ரெண்டு நான்கு ஒன்று மூன்று. அடுத்த கேள்வி, பல நாட்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதின் இலக்கண குறிப்பு யாது? விடைகள் ஏ தொழிலாகு பெயர், பி பொருளாகு பெயர், சி கருவியாகு பெயர், டி க காரியவாகு பெயர். ஆகு பெயர்னா என்னன்னா ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். இதில் யாப்பிலக்கணம்னு சொல்லக்கூடியது காரியவாகு பெயர். இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.